வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை மூலிகை வச்சு நம்ம இன்றைக்கி துவையல் வந்து செஞ்சு சாப்பிட போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வழியாக நம்ம போயிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த முள்தோப்புக்கு முழுக்கவே பார்த்தீங்கன்னா தூதுவளை நிறையா இருக்குது. நம்ம இங்கே தான் பறிக்க போகிறோம் இன்றைக்கி. இந்த தூதுவளை மூலிகை பார்த்தீங்கன்னா சளி இரும்புல வந்து விரட்டக்கூடியது, நம்ம ஆயுளை வந்து நீட்டிக்கும்னு சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது இந்த மூலிகை. வாங்க இன்றைக்கி நம்ம அந்த தூதுவளையை பறித்து சூப்பராக வந்து நம்ம இன்றைக்கி துவையல் செஞ்சு சாப்பிட போகிறோம். நம்ம வீட்டில் போயிட்டு வாங்க பறிக்கலாம். இங்கே பாருங்க, இதுதான் வந்து தூதுவளை மூலிகை. இதில் பார்த்தீங்கன்னா முள் இருக்கும், தண்டுலேயும் இருக்கும், இலையிலையும் இருக்கும். நம்ம இதை பறிக்கும்போது பார்த்து தான் பறிக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா தூதுவளை மூலிகையினுடைய பூ. காய் வந்து நம்ம சுண்டக்காய் காய் மாதிரி இருக்கும். இந்த தூதுவளை மூலிகை பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள்லாம் வந்து நிறையா வந்து இது உணவில் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. இப்போல்லாம் நம்ம பார்த்திங்கன்னா இது அதிகமாக நம்ம உணவெல்லாம் வந்து சேர்த்துக்கிறதே கிடையாது. நம்ம கடைங்கள்லாம் தேடி தேடி போயிட்டு பொருளெல்லாம் வாங்கி நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். அந்த காலத்திலலாம் பார்த்திங்கன்னா வாய்க்கால் வரப்பு இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள்லாம் வந்து கீரைகள் மூலிகைகள்லாம் பறித்து தான் வந்து சமைச்சு சாப்பிட்டாங்க நம்ம முன்னோர்கள். அதனால் வந்து இன்னும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் நல்ல ஆயுளோடு வந்து வாழ்ந்தாங்க நண்பர்களே. இப்போ தான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கிறது இல்லை இந்த மூலிகையை. இதுதான் நண்பர்களே நம்ம வயல்காடு. சரி, நம்ம போதுமான அளவுக்கு பறிச்சாச்சு. இப்போ நம்ம போயிட்டு சமைச்சு சாப்பிட வேண்டியதான் நண்பர்களே. வாங்க போகலாம். தூதுவளை துவையல் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, தூதுவளை, மஞ்சள் தூள், கடுகு, எண்ணெய். இவ்வளோ தான் நமக்கு வந்து செய்கிறதுக்கு தேவையான பொருள். இப்போ வாங்க நம்ம செய்யலாம். வாணலை வச்சுக்கலாம். வாணல் காஞ்சிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். மிளகாயை வறுத்துக்கலாம் எண்ணெயில்.
இஞ்சி பூண்டு நம்ம வந்து இப்போ வதக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மிளகு சீரகத்தை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தூதுவளை சேர்த்துக்கலாம். புளி இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்க போகிறோம். மஞ்சள் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சூப்பராக எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை இறக்கி அம்மிக்கல்லில் வந்து அரைக்க வேண்டியது தான். இந்த அம்மிக்கல்லில் தான் வந்து நம்ம துவையல் வந்து அரைக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி இது வந்து அம்மிக்கல்லை வந்து நல்லா கழுவிட்டோம். அந்த அம்மிக்கல்லில் வந்து அரைச்சி சாப்பிட்ற மாதிரி மிக்சிலாம் வராது. இப்போ வாங்க இதில் வந்து அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்ச தூதுவளையை இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்க போகிறோம். சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து துவையலை வந்து சேர்த்துக்கலாம். தூதுவளை துவையல் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை இறக்கி சாப்பிட போகிறோம். சூப்பராக வேறு லெவலில் இருக்குது நண்பர்களே. இந்த தூதுவளை துவையல், இஞ்சி பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்ந்ததுனால அந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் சூப்பராக இருக்குது நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வாரத்தில் ஒரு நாளாவது சமைச்சு சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து இந்த சளி, இருமல் இந்த தொல்லைலாம் வந்து நமக்கு அதிகமாக இருக்காது. சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்குது நண்பர்களே.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் இயற்கையான உணவுகள் மட்டும்தான் நம்ம சேனலில் வந்து செய்வோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் வேறொரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன்.